அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். மாறி மாறி உழைச்சாலும் மதிப்பு கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க. மதிப்பு இல்லாத ராசியா இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் நேசத்துக்கும் கட்டுப்பட்டு துன்பத்தையும் கஷ்டத்தையும் மறைச்சுக்கிட்டு அசிங்கத்தையும் அவமானத்தையும் வெளிப்படுத்தாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட விருச்சிகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வர எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்கள் இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயமாயிருக்கு, நாங்கள் எப்படிமா நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் மாறப்போகுது. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. கிரகநிலை மாற்றத்தினால நம்மளோட விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமா மாத்துறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வாழ்க்கையில எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படக்கூடிய இந்த காலகட்டத்துல கனவுகள் நனவாகவும் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப சில சூட்சமங்களை கடைபிடிப்பதன் மூலமா எளிதாக நீங்க தீர்வுகளை பெறலாங்க. சுக்கிரன், ராகு, சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது போன்ற கிரகங்கள் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தியும், 4 கிரகங்கள் மிரள வைக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தினா அதற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும் நாம பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க இந்த வீடியோ பதிவுல. விருச்சிகம் ராசிக்காரங்க மற்றவர்களால ஏமாற்றப்படுவதையும் வெறுக்கப்படுவதையும் பார்த்து மனம் சலித்து போயிருப்பாங்க. அவங்க எத்தனையோ வியூகங்கள் போட்டாலும் அது அவங்க நினைத்தபடி நடப்பதற்கு அதிக தியாகங்கள் செய்ய வேண்டியிருக்கும். விருச்சிகம் ராசியினருக்கு பிடித்த உணவுகள் கிடைக்கிறது அரிதாக இருக்கும். வீட்டில் நல்ல சாப்பாடு கிடைக்காவிட்டாலோ இவர்கள் விரும்பிய உணவு கிடைக்காமல் போனாலோ மன அழுத்தம் அடைவாங்க இவங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு சந்தோஷமான நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. எதிர்பாராத விதமாக நண்பர்கள் கிடைக்க போறாங்க. யாரோ ஒருவருக்கு வைத்த செக் இவங்களுக்கு லக்காக மாற வாய்ப்பு இருக்கு. விருந்தாளிகள் வரப்போறாங்க. நண்பர்கள் சாப்பாட்டுக்கு கூப்பிடுவாங்க. பகைவர்கள் நண்பரா மாறிடுவாங்க. பொறுப்புகள் கிடைக்கும். உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதிகாரிகள் அரசியல்வாதிகளின் நட்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்துல சந்தோஷத்துல திக்குமுக்காடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்ய வேண்டிய கட்டாயம் வரும். சில நேரங்கள்ல கடமையை செய்ய முடியாம பொய் சொல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். இது தர்ம சங்கடமான நேரமா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாங்க. நிச்சயமா உங்களால முடியும். விருச்சிகம் ராசிக்காரங்க இந்த நேரத்துல ஒழுக்கத்துடன் இருக்கணும். வார்த்தைகள்ல கவனமா பேசணும். எப்போதும் சிரித்த முகத்தோட நீங்க இருக்கணும். மனசுல ஏதாவது இருந்தாலும் சொந்த கருத்தை பேச வேண்டாம், அது ஆபத்தா முடியலாம். யாராவது கேள்வி கேட்டா அதற்கு நீங்களே பதில் சொல்லுங்க. மற்றவர்கள் சொல்றதை விட உங்ககிட்ட பெஸ்டான பதில் இருக்குங்க. சில சமயங்கள்ல மனைவி கார் அல்லது டூ வீலர்ல எதுல போலாம் அப்படின்னு கேட்டா உங்களுக்கு பிடித்த மாதிரி போலாம், நீயே சாவியை எடு அப்படின்னு சொல்லிருங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க சமயோஜித செயல்பாடு பிரச்சனைகளை சமாளித்து வெளியே வருவீங்க. ஒரு வீட்டுக்கு போய் வெளியில ஹோட்டலுக்கு போனா வீட்டுல இருக்கக்கூடியவங்க என்ன சாப்பிட சொல்கிறார்களோ அதையே ஆர்டர் செய்யுங்க. நீங்க ஆசைப்படுவதை செய்ய வேண்டாம், சொல்லவும் வேண்டாம். இந்த நேரத்துல ஆண்டவன் சந்தோஷத்தையும் சகிப்புத்தன்மையையும் உங்களுக்கு கொடுப்பாரு. சகிப்புத்தன்மை இருந்தா லாபம் கிடைக்கும். பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. யோசிக்காம பேசுனா பின் விளைவுகள் அதிகம் உங்களுக்கு ஏற்பட்டுரும். கும்பம் ராசிக்காரங்களுக்கு யோசிக்காம பேசி பிரச்சனையில சிக்கிருவாங்க. விருச்சிகம் ராசிக்கு மூன்றாவது வீட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால சந்தோஷங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். சகோதரத்துவ உதவிகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலமா பகைகள் விலகும். உறவினர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கும். பிரச்சனையாக இருந்தவங்க விலகி போவாங்க. நான்காவது வீட்டுல புதன், சுக்கிரன், சூரியன் எல்லாம் சேர்றதுனால சிறப்பான யோகங்கள் உண்டாகும். சேமிப்பிலிருந்து பணம் திரும்ப கிடைக்கும். வருமானம் உயரும். எதிர்பார்த்த பயணங்கள் நல்ல பலன் தரும். பொருளாதார தடைகள் நீங்கும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை மாறும். திடீர் பிரச்சனைகள் கண்ணுக்கு தெரியாம போகும். ஆனா பயம் வர வாய்ப்பு இருக்கு. இரவுல தூக்கம் வராம பயப்படலாம்.
லாஸ்ட் டிராவல் போகும்போது இருட்டில் போக வேண்டாம். தைரியமா இருந்தாலும் பயம் வரலாம். மந்திரங்கள் சொல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். ஆலய பிரவேசங்கள் செய்ய தோணும். பயம் ஏற்பட்டா அதை நல்ல விதமா ஃபாலோ பண்ணுங்க, பயப்படாதீங்க. Viruchigam ராசிக்கு இது சிறந்த நேரமா இருக்கு. ராஜதந்திரங்கள் யூஸ் ஆகும். நண்பர்களுக்கு உதவி செய்யறதன் மூலமா நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். சில இடங்கள்ல நண்பர்களுக்காக இரவு பகல் பார்க்காம வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். செருப்பு காணாம போக வாய்ப்பு இருக்கு. ஏதாவது பொருளை தொலைக்க வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். யாராவது பெட்ரோல் இல்லாம இருந்தா அவங்களுக்கு பெட்ரோல் போட்டு விடுவீங்க. நடைபாதை சாரிகள் லிஃப்ட் கேட்டா லிஃப்ட் கொடுங்க. மாணவர்கள் வண்டியை பார்த்து லிஃப்ட் கேட்டா லிஃப்ட் கொடுங்க. மறுக்காம நிப்பாட்டுங்க. அதுதாங்க உங்க வாழ்க்கைக்கு நல்லது. உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது நடக்க இதையெல்லாம் செஞ்சீங்கன்னா போதுங்க. Viruchigam ராசிக்காரர்களுக்கு மகான்களை தரிசனம் செய்யறது அற்புதமான நேரமா இந்த நேரம் இருக்கு. யாராவது பிடித்தமானவர்களின் முகத்தை பார்க்க ஆசைப்பட்டா உடனே அவர்களை பாருங்க. ஒரு பெரிய பிரகாசம் ஏற்படும். இது நல்ல நேரமா உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை சொர்க்க வாழ்க்கையா மாற போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க ஒவ்வொரு நாளும் பணங்காசு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கி வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க 4-5 பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த மாதம் அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுது. நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க. பழைய கவலைகள் எல்லாமே மெதுவாக குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவாக உயரப்போகுது. சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க.
நல்ல மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன் அதிகரிக்க போகுது. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது. தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுது. நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுது. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க உங்களால. மன அமைதி கிடைக்குங்க. உறவுகள்ல புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறுங்க. உங்களுடைய பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீரும். எதிர்பார்த்த உதவி உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.